வணக்கம், நான் ஹோமியோபதி மருத்துவர் Dr. JAYAPRIYA. இந்த வீடியோலையும் நம்ம ஃபேட்டி லிவர் டிசீஸ், அதாவது kalleeral koluppu நோய் பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு இந்த ஃபேட்டி லிவர் பிரச்சனையே நம்ம வேறு ஏதாவது தொந்தரவுக்காக ஸ்கேன் பார்க்கும்போது தான் நமக்கு தெரிய வருது. இந்த ஃபேட்டி லிவர் டிசீஸ்னால் என்ன, இது எதனால் வருது, இந்த ஃபேட்டி லிவர் டிசீஸை வந்து நம்ம கண்டுக்காமல் விட்டுட்டோம்னா இதனால் ஏதாவது பிரச்சனை வருமா, இதை சரி பண்ண நம்ம என்னெல்லாம் பண்ணலாம், அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கல்லீரல்ன்றது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய முக்கியமான உறுப்பு, பெரிய உறுப்பும் கூட. இதோட வேலைன்னு பார்த்தோம்னா நம்ம ரத்தத்தை ஃபில்டர் பண்ணி தேவையில்லாத நச்சுப் பொருட்களை வெளியேற்றுறது, புரதங்களை உற்பத்தி பண்ணுறது, பித்த நீரை உற்பத்தி பண்ணி நம்ம சாப்பிட்ற உணவில் இருக்கக்கூடிய கொழுப்பு பொருட்களை ஜீரணமாக்க ஹெல்ப் பண்ணுறதுன்னு பல முக்கியமான வேலைகளை பண்ணுது. அதே மாதிரி நம்ம சாப்பிட்ற உணவில் இருக்கக்கூடிய கார்போஹைட்ரேட்டை குளுக்கோஸாக மாற்றி நமக்கு தேவையான எனர்ஜி கொடுக்குது. நம்ம எனர்ஜிக்கு தேவையானது போக எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய குளுக்கோஸ்லாம் கிளைக்கோஜனாக மாற்றப்பட்டு கல்லீரலில் சேவ் பண்ணப்பட்டிருக்கும். நம்ம எப்பயாவது சரியாக சாப்பிடாமல் இருக்கும்போதோ இல்லை ஹெவியாக எக்ஸசைஸ் பண்ணும்போது நமக்கு தேவையான அளவுக்கு உடம்புல குளுக்கோஸ் இல்லாதப்போ இந்த கல்லீரலில் சேமிக்கப்பட்டிருக்க அந்த கிளைக்கோஜன்லாம் மறுபடியும் குளுக்கோஸாக மாறி நமக்கு வந்து எனர்ஜி கிடைக்குது. இந்த கல்லீரலில் சேமிக்கப்படக்கூடிய அளவை தாண்டி நம்ம எடுக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா கலோரிஸ் தான் வந்து நமக்கு வந்து ஃபேட்டாக வந்து டெபாசிட் ஆகுது. இதை தான் ஃபேட்டி லிவர் டிசீஸ்ன்னு சொல்கிறோம். சரி, இந்த kalleeral koluppu நோய் வர்றதுக்கான ரிஸ்க்கு யாருக்கெல்லாம் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா உடற்பருமன் ரொம்ப அதிகமாக இருக்கிறது, ஒபேசிட்டி இந்த ஃபேட்டி லிவர் டிசீஸ்க்கு முக்கியமான காரணமாக இருக்குது. அதே மாதிரி டைப் 2 டயபெட்டிஸ் மெலிட்டஸ், சர்க்கரை வியாதி இருந்து சர்க்கரையுடைய அளவுகள் ரத்தத்தில் கட்டுப்பாட்டில் இல்லாமல் அதிகமாக இருக்கிறது, மதுபானம் அதிகமாக அடிக்கடி எடுக்கிறது, அதே மாதிரி ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி உடல் உழைப்பு போதுமான அளவுக்கு இல்லாமல் இருக்கிறது, அதாவது ஒரே இடத்துல உட்காந்து அதிக நேரம் வேலை பார்க்குறது, அதே மாதிரி உடற்பயிற்சி தேவையான அளவுக்கு இல்லாமல் இருக்கிறது, இதெல்லாமும் வந்து ஃபேட்டி லிவர் டிசீஸ்க்கு முக்கியமான காரணமாக இருக்குது. அதே மாதிரி சரியான அளவுக்கு தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, அதே மாதிரி நம்ம சாப்பிட்ற உணவில் வந்து கார்போஹைட்ரேட் அதிகம் இருக்க உணவுகள், பொதுவாக நம்ம அதிகமாக எடுத்துக்கிற மாதிரி இட்லி தோசை சாப்பாடு 3 வேளைக்கு அதிகமாக எடுத்துக்கிறது, சுகர் அதிகம் இருக்க கூல்ட்ரிங்க்ஸு ஸ்வீட்டு அந்த மாதிரி நிறைய எடுத்துக்கிறது, அதிகமாக பொரிச்ச உணவுகள் எடுத்துக்கிறது, நம்ம அதிகமாக பதப்படுத்தப்பட்ட உணவுகள், அதே மாதிரி நம்ம உடல் உழைப்புக்கு தேவையான அளவை விட எக்ஸ்ட்ரா கலோரிஸ் இருக்கிற மாதிரியான உணவுகள் அதிகமாக எடுத்துக்கிறது, இதெல்லாமும் கூட நமக்கு வந்து ஃபேட்டி லிவர் டிசீஸ்க்கான முக்கியமான காரணமாக இருக்குது. சரி, இந்த ஃபேட்டி லிவர் டிசீஸ் இருக்கிறவங்களுக்கு என்ன மாதிரியான அறிகுறிகள்லாம் தெரியும் அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக கிரேட் 1 ஃபேட்டி லிவர் டிசீஸ்ன்னு பார்க்குறப்போ நமக்கு பெருசாக அறிகுறிகள் எதுவும் தெரியறதில்ல. ஆனால் இதுவே வந்து லிவர் செல்ஸில் வந்து இன்ஃப்ளமேஷன் ஆகி லிவர் செல்ஸில் டேமேஜ் ஆக ஆரம்பித்து இந்த இன்ஃப்ளமேஷன் தொடர்ந்து அதிகமாகி லிவர் செல்ஸ் டிஷ்யூஸில் வந்து ஸ்காரிங் ஆகி ஃபைப்ரோசிஸ், செரோசிஸ் இந்த கண்டிஷன்லாம் போகும்போது தான் கல்லீரலோட பாதிப்பை பொறுத்து சிலருக்கு உடம்பு அதிகமாக டயர்டாக ஃபீல் பண்ணுறது, எப்போவுமே ரொம்ப வீக்காக இருக்க மாதிரி இருக்கிறது, வயிறோட மேல் பகுதியில் வலது பக்கத்தில் விலா எலும்பு கீழே வலி ஏற்படுறது, சரியாக பசி இல்லாமல் இருக்கிறது, சாப்பிட்டாலுமே வந்து குமட்டல், வாந்தி அந்த மாதிரியான உணர்வுலாம் இருக்கிறது, உடல் எடை குறையிறது, இந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் இருக்கும். இதுவே இந்த ஃபேட்டி லிவர் பிரச்சனை வந்து ரொம்ப அதிகமாகி கல்லீரலோட செயல்பாடுகள் ரொம்பவே பாதிக்கப்படும் போது மஞ்சள் காமாலை, அதே மாதிரி வயிறில் கால் பகுதியிலலாம் வீக்கம் ஏற்படுறது, இந்த மாதிரி அறிகுறிகள்லாம் காட்டும். இந்த ஃபேட்டி லிவர் டிசீஸ் பிரச்சனை சரியாக நம்ம என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, வெயிட் அதிகமாக இருக்கவங்க கண்டிப்பாக வெயிட்டை குறைச்சிக்க ட்ரை பண்ணணும். குறைஞ்சது 3லேருந்து 5% வெயிட்டு குறைக்கிறது கூட kalleeral koluppu குறைய நமக்கு ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி வெயிட்டு குறைக்கிறன்றது படிப்படியாக நம்ம டயட் மூலமாகவும் எக்ஸசைஸ் மூலமாகவும் தான் வெயிட்டை குறைக்கணும். அதே மாதிரி நம்ம உடல் உழைப்புக்கு தகுந்த மாதிரி, அதாவது ஹெவியாக வேலை பார்க்குறவங்க அதுக்கு தகுந்த மாதிரியும், உட்காந்த மாதிரியே ரொம்ப நேரம் வேலை பார்க்குறவங்க அதுக்கு தகுந்த மாதிரியும் நமக்கு தேவையான அளவுக்கு கலோரிஸ் இருக்கிற மாதிரியான உணவுகளை எடுத்துக்கணும். ஆண்களுக்கு ஒரு நாளைக்கு 2000லேருந்து 3000ன்ற அளவுக்கும், பெண்களுக்கு 1600லேருந்து 2400ன்ற அளவுக்கும் கலோரிஸ் தேவைப்படலாம். இது வந்து நம்ம ஹைட்டு, வெயிட்டு, நம்ம பார்க்குற வேலையை பொறுத்து மாறுபடலாம். நமக்கு ஃபேட்டி லிவர் டிசீஸ் பிரச்சனை இருக்கவங்க இந்த நமக்கு தேவையான அளவை விட குறைவான அளவுக்கு கலோரிஸ் எடுத்துக்கணும். மதுபானம் அதிகமாக அடிக்கடி எடுக்கிறவங்க அதை கம்ப்ளீட்டாக கைவிடணும். கல்லீரல் செல்கள் தன்னைத்தானே புதுப்பிச்சுக்கக்கூடிய தன்மை கொண்டதாக இருக்கிறதுனால நம்ம அந்த மதுபான பழக்கத்தை கம்ப்ளீட்டாக கைவிடும்போது அந்த ஃபேட்டி லிவர் பிரச்சனை வந்து சீக்கிரத்தில் வெளிவரும். நமக்கு அது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி கார்போஹைட்ரேட் அதிகம் இருக்க உணவுகள் அதிகமாக எடுக்கிறது, அதே மாதிரி சுகர் அதிகம் இருக்க உணவுகள் எடுக்கிறது, கூல்ட்ரிங்க்ஸ் அதிகமாக எடுக்கிறது, பதப்படுத்தப்பட்ட உணவுகள், அதிகமாக ஃப்ரை பண்ணப்பட்ட உணவுகள், இதெல்லாம் வந்து நம்ம ரொம்பவே குறைச்சிக்கணும். அதே மாதிரி நிறைய முழு தானியங்கள், நிறைய காய்கறிகள் அந்த மாதிரி எடுத்துக்கணும். அதே மாதிரி நல்ல தூக்கம் இருக்கணும், நல்ல உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி இந்த மாதிரிலாம் பண்ணணும். சர்க்கரை வியாதி இருக்கவங்க ரத்தத்தில் சர்க்கரை அளவுகளை கண்டிப்பாக கண்ட்ரோலில் வச்சுக்கணும். இந்த மாதிரி ஃபேட்டி லிவர் டிசீஸ் வர்றதுக்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய உடற்பருமன், மது பழக்கம், ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி சரியாக இல்லாமல் இருக்கிறது, சர்க்கரை வியாதி, இந்த மாதிரி காரணங்களை நம்ம சரி பண்ணி மேலே சொல்லியிருக்கிற மெத்தடில் ஃபாலோ பண்ணும்போது kalleeral koluppu நோய் ஆரம்ப ஸ்டேஜில் இருக்கும்போது நம்ம கண்டிப்பாக அதுலேருந்து முழுசாக வெளில வர இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான மேலும் பல பயனுள்ள தகவல்களை பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.